T N P S C தேர்வில் புதிய பதவி வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அந்த பதவி என்ன, அதுக்கான வயது வரம்பு என்ன, அதில் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily five minutes study. First time நம்ம சேனல் பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தேர்வு வந்து குரூப் ஒன் தேர்வுடன் இப்போ வந்து இணைச்சிருக்காங்க. அதோட அடிப்படை கல்வி தகுதியும் மாற்றம் ப்ளஸ் வயது வரம்பும் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இதற்கான அரசாணை வந்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை செயலாளர் வெளியிட்டிருக்காரு. இந்த அரசாணையின்படி தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தேர்வுக்கு தற்போது நடைமுறையில் இருக்கிற கல்வி தகுதி வந்து, அதாவது தொழிலாளர் நலன் பட்டப்படிப்பு அல்லது ஏதேனும் ஒரு பட்டப்படிப்புடன் தொழிலாளர் நலன் டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும்னு கொடுக்கப்பட்டிருந்தாங்க. இதை வந்து மாற்றி அமைச்சு இந்த தேர்வு இப்போ குரூப் ஒன் தேர்வுடன் இணைக்கப்படுறதுனால இதற்கு ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படித்திருந்தாலே போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஒரு டிகிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ் தான். மேலும் இந்த பதவிக்கு பொது பிரிவினருக்கு வயது வரம்பு முப்பதாக இருந்தது. இடஒதுக்கீட்டு பிரிவினர், அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு வயது வரம்பு கிடையாது அப்படின்னு இருந்தது. ஆனால் இப்போ குரூப் ஒன் தேர்வில் இணைத்ததுனால குரூப் ஒன் தேர்வுக்கான வயது வரம்பு கட்டுப்பாடு இதற்கும் பொருந்தும். குரூப் ஒன் தேர்வில் வயது வரம்பு பொது பிரிவினருக்கு முப்பத்தி நாலாக வந்து இருந்தது. இடஒதுக்கீடு பிரிவினருக்கு முப்பத்தி ஒன்பதாக வந்து நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து தேர்வர்கள் கூறும்போது, உதவி ஆணையர் தேர்வை எதிர்பார்த்து கடந்த ரெண்டு வருஷமாக வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வயது வரம்பே கிடையாது. பட் இப்போ வந்து முப்பத்தொம்போது வயசு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த வயது கடந்தவங்க வந்து தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியாது. தொழிலாளர் சட்டம் படித்தவர்களுக்கு வயது வரம்பில் தளர்வு அளிக்க வேணும். அட்லீஸ்ட் தொழிலாளர் படிப்பு அந்த பர்டிகுலர் இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்பெசிஃபிக்கான டிகிரி முடித்தவங்களுக்காகவாது அவங்க வந்து வயது வரம்பு கொடுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக டிகிரி முடித்தவங்க இந்த வாய்ப்புக்கு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டுமாவது இவங்க வந்து வயது வரம்பு தளர்வு அளிக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. குறைந்தபட்சம் ஒரு முறையாவது வயது வரம்பு வந்து தளர்வு கொடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு மூணு வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப முப்பத்தொம்போது வயசு இருந்தால் கூட இந்நேரம் அவங்களுக்கு ஏஜ் வந்து பார் ஆயிருக்கும் இப்போ உள்ள கண்டிஷன்ஸ் படி. இது இப்போ தான் ரீசெண்டாக மாற்றிருக்காங்க. அப்போ ரெண்டு வருஷமாக படித்தா அவங்களோட உழைப்பு வந்து அங்கே வீணாகுது. அதனால் இந்த ஒன் டைமாவது அவங்க வந்து வயது வரம்பில் தளர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் குரூப் ஒன் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்கன்னா புதுசாக ஆட் பண்ண இந்த ஜாபை பற்றின இன்ஃபர்மேஷனை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த பதவிக்கான வயது வரம்பு கொடுக்கறதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.